அன்று பார்த்த அதே முகம், ஆசான் என்கின்ற பொன்முகம், ஈன்ற வரை ஒரே இடம், ஈசன் காட்டிய கல்வி முகம், ஊரார் போற்றும் உத்தம சோழன், உங்களை போல தெய்வ மகன். எத்தனை மனிதர் உமை கண்டாலும் ஏற்றத்தாழ்வு உமக்கு இல்லை. ஐயம் தவிர்க்க சொன்னவரே, ஒற்றுமை எமக்கு வகுத்தவரே, ஔவை சொல் வாக்கு கிணங்க.
பட்டி ஸ்ரீ சோழைய துணையோடு எஸ் வி ஜி இணைந்த செல்வங்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசருக்கு டீம் கேப்டன் வருவாங்க. களத்தி ஐயனார் துணையோடு புளியங்குடி பட்டி அரசு மட்டி நினைவு கொண்டு டீம் கேப்டன். மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்துராஜ அம்பலம் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு
ஸ்ரீ களத்தி ஐயனார் துணையோடு புளியங்குடிப்பட்டி அரசு மட்டி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி ஐஸ் சாப்பிடுற எல்லா பேர் பின்னாடி வந்துடணும். கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க, அப்ப கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க பின்னாடி வந்துருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவண வேலவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருமக்காணிப்பட்டி சோழைய துணையோடு எஸ் வி ஜி இணைந்த செல்வங்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு விழாக்குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாநகரினுடைய வீர மங்கையும் வழக்கறிஞருமான பி ஜீவிதா நாச்சியார் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய அணி மதுரை மாவட்டம் திருமங்கலம் வழக்கறிஞர் ஜீவிதா நாச்சியார் அன்பு தம்பிகள் இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய அணி.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, அட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா எந்த வீரமா,
எல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்,
வெல்ல போவது யார், ஒன்பது வீரர்களா,
ஒற்றை காளையா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்பார். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிறக்க வைத்த ஏவுகணை நாயகன் doctor A P J Abdul Kalam அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்வு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அப்ப ஒன்னா நம்பரு என்ன சொல்லி அனுப்பிச்சேன்? அப்படிலாம் தவக்கூடாது. விதிமுறைகளை மீறினீங்க அப்படின்னா விழா கமிட்டி ஒத்துழைப்போடு காலை வெற்றி அறிவிச்சிருவோம். நீங்க விளையாடிட்டு இருக்கும்போது நான் விதிகளை சொல்லக்கூடாதுன்னு நான் பாக்குறேன். கவனத்தோட விளையாடுங்க. இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா, காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்,
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
காளையார் கோவில் நகரிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால்
தமிழனின் வீரத்தை மார்கட்டி செல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு.
மாவட்டம் இளங்குடி சரவணவேல் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திருமுக்காணிப்பட்டி சோழ துணையோடு எஸ் வி ஜி இணைந்த செல்வங்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகே வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா,
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கா
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கா
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஒன்பது வீரமாய் என பொறுத்திருந்து
தற்சமயத்தில் காலை காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
காலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாற்றுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
அதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவண வேலவரது காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெளிவிரட்டி நாட்ட நாயகன் வி எஸ் எஸ் அப்புகாலை சிவல்கம்மாய் பாலா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை நிலை நாட்டிட ஒரு காலையா
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெளிவிரட்டி நாட்ட நாயகன் வி எஸ் எஸ் அப்புகாலை உரிமையாளர் சிவன்குமார் பாலமுருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, அந்த மண்ணெடுத்து கையிலேக்கும் பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜான்ஸ் சந்தியா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வடத்தில் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் எவனின் பாசக்கயிறை மேலே வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டில் ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா
பலவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு உன்னை பின்தொடர
விதைத்த நடுக்கல் உன் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை உருக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
ஏன் திமிழுக்கு
நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஜான் சந்தியா சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி எஸ் மாட்டுத்தீவனம் சண்முகம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மற்றும் மாநகரனுடைய வீர மங்கையின் வழக்கறிஞருமான அருமையக்கா பி ஜீவிதாநாச்சியார் அவர்களது சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார்?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்து பார்ப்பா.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகர் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு
வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு
உன் உடம்பில் மணக்குது மாறு சந்தனப்பட்டு சிரிக்கிறது மாறு கூறப்பட்டு.
ஊர் வீட்டிய கொம்பில் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பந்தய பிதாமகன் புதுப்பட்டி கணபதி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில் துள்ளல் இல்லாத ஆட்டம் நெஞ்சம் அமராது, வஞ்சம் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
இளங்குடி சரவண வேலவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டி சோனையின் துணையோடு எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் குழு
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு சொந்தங்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தவசகுடி கொம்பன் பிரதேச அன்பு சொந்தங்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிப்பதற்கு ஒரு காலையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா? வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று
கடைசி மூன்றே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசும் எட்டி பறிப்பதற்கு
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிப்பதற்கு ஒரு காலையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்,
வெல்ல போவது யார்?
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
இதை யாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஓட்டத்தோடு கட்டாணிப்பட்டி முத்துராஜ் அவர்கள் கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருங்காலி பிரபுக்கனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அறிவுமிக்க. சிவகங்கை மாவட்டம்
மயில்ராயன் கோட்டை நாடு
கட்டாணிப்பட்டி முத்துராஜ் அம்பலம் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டப் போவது காலையோ
காலை ஏறுவதா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி முத்துராஜ் அம்பலம் அவரது கொம்பன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பான விளையாட்டு கடைசி சில நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பை இழந்த களத்தி ஸ்ரீ ஐயா துணையோடு புளியங்குடிப்பட்டி அரசு பட்டி நினைவு குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அற்புதமான ஒரு வளர்ப்பு மாட்டின் உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.